Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து நம்ம Mushroom pulao அதை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, நான் வந்து பாஸ்மதி அரிசி ஒரு கப் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் மஷ்ரூம் ஒரு பேக்கெட் க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். அதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி பிரியாணி இலை ஒன்று, ஏலக்காய் மூணு, கிராம்பு நாலு வச்சிருக்கிறேன், பட்டை கொஞ்சமாக, உப்பு தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன் ரெண்டு வெங்காயத்தை, பெரிய வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகாய் சைடில் கீறி வச்சிருக்கிறேன். அப்புறம் மல்லி, புதினா. அப்புறம் இது வேக வைக்கிறதுக்கு வந்து இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு தேங்காய் பால். தேங்காய் பால் வந்து தண்ணி மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மஷ்ரூம் புலாவுக்கு வந்து நம்ம அரிசிக்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போதான் ஊத்துறேன் நான். ஊற வைக்காதீங்க. பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சிங்கன்னா உடஞ்சிரும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அது ஊறுறதுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வாங்க தாளிக்கிறதுக்கு போயிடலாம். Mushroom pulao தாளிக்கிறதுக்கு நான் நெய் சேர்த்திக்கிறேன். நம்ம நெய் பாதி எண்ணெய் பாதி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இப்போ நான் நெய் தான் சேர்த்துருக்கிறேன் பாருங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்திருக்கிறேன் பாருங்க. நம்ம நெய் காஞ்சிருச்சு. இது சாப்பாடு உதிரியா வர்றது கொஞ்சமா உப்பு போட்டுக்கோங்க. உப்பு ஃப்ரை ஆனோடனேயுமே கிராம்பு போட்டுக்கலாம். எடுத்து வச்சிருந்த ஏலக்காய், பிரியாணி இலை நீங்க முழுசா போடுற மாதிரி இருந்தா போடுங்க, இல்லாட்டி உடச்சு போட்டுருங்க. நான் உடச்சு போடுறேன். கூட வந்து ரெண்டு பட்டை, பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துட்டு இது கொஞ்சம் ஒரு வ வணக்கி விட்டுருங்க. லைட்டா சும்மா வறுக்கட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது வணங்கட்டும். இந்த டைம்ல உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்க திராட்சை முந்திரி போட்டுக்கலாம். நான் அதெல்லாம் போடல, இது மட்டும்தான் இப்படி வைக்கிறேன் நான். பாருங்க, இந்த வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. இது போதும். இப்போ இந்த டைம்ல நம்ம எடுத்து வச்சிருந்த இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டது வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. இல்லை தண்ணி விடும், தண்ணி விடுற வரைக்கும், தண்ணி வத்துற வரைக்கும் வணக்கிடுங்க. மஷ்ரூம் போட்டு இந்த அளவுக்கு வணங்கிருச்சு. வணங்க வணங்க உங்களுக்கு தண்ணி விடும். இந்த காளான்ல இருக்கிற தண்ணி ஃபுல்லா வெளியில வரும், பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு.
இந்த தண்ணியோட போட்டீங்கன்னா சாப்பாடு குழஞ்சி போகும், அது வந்து புலாவா இருக்காது. அதனாலதான் இது வாங்கினதுக்கு அப்புறம் காட்டுறேன்னு சொன்னேன். இன்னும் இந்த தண்ணி வந்து வத்தணும். இது ஃபுல்லா ட்ரை ஆகட்டும், அது அப்புறம் காட்டுறேன் நான் உங்களுக்கு ட்ரை ஆனதுக்கு அப்புறம். பாருங்க, நம்ம போட்ட மஷ்ரூம் வந்து தண்ணி எல்லாம் வத்தி நம்ம ஊற்றின நெய் இந்த மாதிரி பிரிஞ்சு நிக்குது. இந்த அளவுக்கு வணக்கிடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த மல்லி புதினாவை சேர்த்துக்கலாம். அதுவும் அந்த நெய்யில ஒரு வணங்கு வணங்கிருச்சுன்னா நல்லா டேஸ்டா இருக்கும், மணமா இருக்குங்கிறதுனால அது பண்றேன் நான். புதினா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய் பால் ஊத்திக்கலாம். நான் எடுத்து வச்சிருந்தது வந்து அந்த அரிசிக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து இதுல சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் பால் வந்து கொஞ்சமா தேங்காய் வச்சு நிறைய தண்ணி ஊற்றி தண்ணி மாதிரி எடுத்திருக்கிறேன். அப்பதான் நல்லா இருக்கும், இல்லாட்டினா கெட்டியாயிக்கும். கெட்டி பாலுல ரொம்ப தண்ணியா இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க, பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இப்ப வாங்க அரிசிக்கு சுத்தம் பண்ணி போட்டுடலாம். டைம்ல நீங்க உப்பு பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும், அதுக்குள்ள நீங்க உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சமா உப்பு பத்தல, நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். நீங்க இந்த டைம்ல செக் பண்ணி போட்டுக்கோங்க. பாருங்க, இப்ப நல்லா கொதிச்சிருச்சு. இப்ப இந்த டைம்ல அரிசி போட்டுக்கோங்க. நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டு மூடி வச்சிடலாம். இப்ப பாருங்க, நம்ம போட்ட அரிசியும் அந்த தண்ணியும் கரெக்டா இருக்கிற மாதிரி இருக்கும். அரிசி மேல தெரியும். இந்த டைம்ல மூடி வச்சிருங்க. ரொம்ப கலக்குனீங்கன்னா உடஞ்சிரும். இப்ப கலக்க கூடாது, இதை மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்ப மூடிடலாம். மூடிட்டு ரெண்டு ஸ்டீம் விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் ஆஃப் பண்ண விசில் வந்து ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இப்ப நம்ம சாப்பாடு வந்து விசில் வந்து ஆறிடுச்சு. கொஞ்சமா இருக்கிற போதே எடுத்துருங்க. கொஞ்சம் ஸ்டீம் போகட்டும். பாருங்க, நம்ம Mushroom pulao ரெடி ஆயிருச்சு. வேற பிளேட்டுக்கு மாத்திட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இப்ப அருமையான சுவையில நம்ம Mushroom pulao ரெடி ஆயிடுச்சு. உதிரி உதிரியா வந்திருக்குது, பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இது வந்து உங்களுக்கு தண்ணி வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஊத்திக்கோங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.